சீனாவின் இரண்டு அற்புதமான நகரங்களின் வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு முன்பே வழங்கியுள்ளோம். சீனாவின் வரலாற்று, அரசியல் மற்றும் கலாச்சார மையமான பெய்ஜிங் மற்றும் உலகளாவிய நிதி மையமான ஷாங்காய். எங்கள் சேனலில் அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என நம்புகிறோம். உலகம் முழுவதிலுமிருந்து சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வரும் ஒரு துடிப்பான மற்றும் வளமான நகரத்திற்கு இப்போது உங்களை அழைத்துச் செல்கிறோம். கிழக்கு மேற்கையும் சந்திக்கும், பாரம்பரியம் நவீனத்துவத்துடன் கலக்கும், ஒவ்வொரு மூலையிலும் ஒரு ஆச்சரியம் மறைந்திருக்கும் துடிப்பான ஹாங்காங்கிற்கு வருக. நீங்கள் இங்கு நியான் விளக்குகளால் ஒளிரும் வானிலையை ரசிக்க வந்தாலும் சரி, பிரகாசிக்கும் தெரு உணவை ரசிக்க வந்தாலும் சரி, அல்லது அமைதியான மலைச் சுற்றுலாவை ரசிக்க வந்தாலும் சரி, இந்த நகரம் ஒவ்வொரு வகையான பயணிகளுக்கும் ஏற்ற ஒன்றை கொண்டுள்ளது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க வேண்டிய சிறந்த இடங்கள், நீங்கள் தவறவிடக்கூடாத உள்ளூர் அனுபவங்கள் மற்றும் உங்கள் சரியான ஹாங்காங் பயணத்தை திட்டமிடுவதற்கான அத்தியாவசிய குறிப்புகள் ஆகியவற்றை காண்பீர்கள். தொடங்குவதற்கு முன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் உங்கள் ஆதரவு இது போன்ற பயண வீடியோக்களை உங்களுக்கு கொண்டு வர எங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கத் தயாரானதும் உங்கள் முதல் பயணம் ஹாங்காங்கின் மிக உயரமான இடமும் அந்த அழகான வானலை காட்சிக்கு சிறந்த இடமுமான விக்டோரியா சிகரத்திற்கு செல்ல வேண்டும். உலகின் பழமையான ஃபேனிகுலர் ரயில்களில் ஒன்றான வரலாற்று சிறப்புமிக்க பீக் டிராமில் ஏறி உச்சிக்குச் செல்லுங்கள்.
360 டிகிரி கோணத்தில், குறிப்பாக சூரிய அஸ்தமனத்தில் அற்புதமான காட்சிகளைக் காண ஸ்கை டெரஸை தவறவிடாதீர்கள். சிகரத்திலிருந்து சென்ட்ரலுக்குச் சென்று உலகின் மிக நீளமான வெளிப்புற மூடப்பட்ட எஸ்கலேட்டர் அமைப்பான மிட் லெவல்ஸ் எஸ்கலேட்டரில் செல்லுங்கள். ஹாங்காங்கின் மலைகள் மற்றும் சுற்றுப்புறங்களை பார்ப்பதற்கு இது ஒரு வித்தியாசமான வழியாகும். மேலும் வழியில் நவநாகரிக கஃபேக்கள், கலைக்கூடங்கள் மற்றும் உணவகங்களை காண்பீர்கள். இலக்கியம் மற்றும் போரின் கடவுள்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மான்மோ கோயிலுக்குச் செல்லுங்கள். ஹாலிவுட் சாலையில் அமைந்துள்ள இது பழங்காலப் பொருட்கள் மற்றும் பூட்டிக் கடைகளைக் காண ஒரு சிறந்த பகுதியாகும். அதன் பிறகு ஹாங்காங்கின் முக்கிய சுற்றுலா மையமான சிம்ஷா சூயிக்கு ஒரு பயணம் மேற்கொள்ளுங்கள். அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்ற பல உயர் ரக கடைகள், பார்கள் மற்றும் உணவகங்கள் உள்ளன. ஹாங்காங்கின் பல அருங்காட்சியகங்களும் இந்த பகுதியில் அமைந்துள்ளன. சிம்ஷா சூயில் துறைமுகத்தின் குறுக்கே அவென்யூ ஆஃப் ஸ்டார்ஸிலிருந்து ஹாங்காங் தீவின் அற்புதமான காட்சிகளை அனுபவிக்கவும். இதை ஹாலிவுட் வாக் ஆஃப் ஃபேம் என்று நினைத்துப் பாருங்கள், ஆனால் ப்ரூஸ்லி, ஜாக்கி சான் மற்றும் காண்டோபாப் ஜாம்பவான்களுடன்.
சிம்பொனி ஆஃப் லைட்ஸை பார்க்க மறக்காதீர்கள். இது ஒரு இரவு நேர மல்டிமீடியா நிகழ்ச்சி. இது வானிலையை ஒளிரச் செய்கிறது. உலகின் மிகவும் பரபரப்பான மாவட்டங்களில் ஒன்றான மோங்கோக் பகுதிக்கும் நீங்கள் செல்ல வேண்டும். ஃபேஷன், ஆபரணங்கள் மற்றும் நினைவுப் பொருட்களுக்காக லேடிஸ் மார்க்கெட்டுக்கு செல்லுங்கள். நீங்கள் இங்கே நிறைய பேரம் பேசலாம். லேண்ட் ஆஃப் டீவில் உள்ள டியான்டான் புத்தர் அல்லது பெரிய புத்தரை பார்க்காமல் ஹாங்காங்கிற்கு எந்த பயணமும் முழுமையடையாது. இது 1993ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்ட ஒரு பெரிய வெண்கல புத்தர் சிற்பமாகும். இது லாண்ட் ஆஃப் தீவில் உள்ள போலின் மடாலயத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. மலைகள் மற்றும் கடலின் அற்புதமான காட்சிகளை வழங்கும் காங்பிங் கேபிள் காரில் நீங்கள் செல்ல வேண்டும். தியான்டான் புத்தரை பார்த்த பிறகு போலின் மடாலயத்தை பார்வையிட்டு இந்த ஆன்மீக சூழலில் சிந்திக்க நேரம் ஒதுக்குங்கள்.
நீங்கள் பார்க்க வேண்டிய மற்றொரு இடம் வோங் டாய்ஸின் கோயில். இது கிரேட் இம்மார்டல் வோங்கிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் கவுலூனின் வடக்கே லயன் ராக்கின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ளது. நீங்கள் ஷாப்பிங் செய்வதில் ஆர்வமாக இருந்தால் டெம்பிள் ஸ்ட்ரீட் நைட் மார்க்கெட்டை பார்வையிடலாம். இது பல்வேறு வகையான உள்ளூர் தெரு உணவுகள், நினைவுப் பொருட்கள் மற்றும் ஜோசியம் சொல்பவர்களைக் கொண்ட துடிப்பான தெரு சந்தையாகும். இறுதியாக ஹாங்காங்கில் ஒரு டிஸ்னிலேண்ட் உள்ளது. லேண்ட் ஆஃப் டீவில் அமைந்துள்ள இது மற்ற சில டிஸ்னி பூங்காக்களை விட சிறியது, ஆனால் சில தனித்துவமான அனுபவங்களை வழங்குகிறது. நீங்கள் தனியாக பயணம் செய்தாலும், தம்பதிகளாக இருந்தாலும், குழந்தைகளுடன் பயணம் செய்தாலும், ஹாங்காங் டிஸ்னிலேண்ட் ஒரு அற்புதமான விடுமுறை நாளாகும். ஹாங்காங் வெறும் நகரம் மட்டுமல்ல, பல இயற்கை இடங்கள் உள்ளன. அமைதியான கடற்கரைகள் மற்றும் கடல் உணவுகளுக்காக சியுங்சாவ் அல்லது லாமா தீவுக்கு ஒரு படகில் செல்லுங்கள். நீங்கள் கடற்கரை பக்கம் செல்ல விரும்பினால் ரெபல்ஸ் பே அல்லது ஸ்டான்லி கடற்கரைக்குச் செல்லுங்கள். வானளாவிய சிகரங்கள் முதல் மறைக்கப்பட்ட கோயில்கள் வரை, தெரு சிற்றுண்டிகள் முதல் மிச்செலின் நட்சத்திரமிட்ட உணவுகள் வரை, ஹாங்காங் உங்களை மீண்டும் மீண்டும் வரவைக்கும் முரண்பாடுகளின் நகரம். இது உங்கள் முதல் பயணமாக இருந்தாலும் சரி அல்லது ஐந்தாவது பயணமாக இருந்தாலும் சரி, எப்போதும் கண்டுபிடிக்க இன்னும் நிறைய இருக்கிறது.
சரி, உங்கள் பைகளை பேக் செய்து, உங்கள் கேமராவை சார்ஜ் செய்து, மறக்க முடியாத ஒரு சாகசத்திற்கு தயாராகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமாகவும் தகவலறிந்ததாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோன்ற மேலும் பயண வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேரவும்.